ம் அசோக், நீதான் ரொம்ப பெரிய ஆளாச்சு. உன்னோட அண்ணி செத்து போயிட்டான்னு உனக்கு தெரிஞ்சும் நீ பதறி அடிச்சுட்டு வராம இப்ப வந்து ரொம்ப கூலா ஒரு எக்ஸ்பிளனேஷன் குடுக்கற பாத்தியா? ம், உண்மையிலேயே நீ வேற லெவல் அசோக்.
அண்ணி, என்ன பாக்குறீங்கல்ல, என்னோட தலைய பாத்தீங்கல்ல, நானும் கிட்டத்தட்ட செத்து பொழைச்சுதான் வந்திருக்கேன் அண்ணி. என்னோட தலையில கட்டு போட்டதை பார்த்ததும் நீங்க பதறி போய் அசோக் உனக்கு என்னாச்சு தம்பின்னு எல்லாம் நீங்க விசாரிப்பீங்கன்னு பார்த்தா இப்படி என் மேல கோவப்படுறீங்களே அண்ணி.
ஆமா, முதல்ல நான் யார் உங்க மேல கோவப்படுறதுக்கு? நான் எதுக்கு உங்க மேல அக்கறை காட்டணும், அன்பு காட்டணும்? உங்க மேல உயிரா இருந்து சின்னையா சின்னையான்னு உங்க பின்னாடியே சுத்தி வந்த உங்க பொண்டாட்டி துர்காவையே தேவைக்கு யூஸ் பண்ணிட்டு தூக்கி எறிஞ்சவங்க நீங்க. உங்ககிட்ட போய் அன்பு அக்கறை இதெல்லாம் பத்தி பேசி டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன்ல, உண்மையிலேயே நான் தான் பெரிய முட்டாள்.
அண்ணி, முழுசா எனக்கு என்ன நடந்துச்சுன்னே தெரியாம நீங்களா ஒன்னொன்னா கற்பனை பண்ணிட்டு இருக்கீங்களே. நான் அசைன்மெண்ட் முடிஞ்சு வர வழியில ஆக்சிடென்ட் ஆகி நான் கான்சியஸே இல்லாம இருந்தேன். அதனால எல்லாமே எனக்கு லேட்டா தான் நியூஸ் கிடைச்சது. அப்புறம் தயவு செஞ்சு இன்னொரு தடவை என்னை பார்த்து அந்த மாதிரி ஒரு வார்த்தையை சொல்லாதீங்க அண்ணி. துர்கா விஷயத்துல என்ன நடந்துச்சுன்னு உங்களுக்கே நல்லா தெரியுமே. அப்படி இருக்கும்போது நீங்களே புரிஞ்சுக்காம இந்த மாதிரி பேசிட்டு இருக்கீங்களே, அதான் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அண்ணி. நான் யதார்த்தமா பழகுனத காதல்னு தப்பா புரிஞ்சுக்கிட்டு கல்யாணம் வரைக்கும் கமிட் ஆகி வந்தது என்னோட தப்பா அண்ணி? அது அந்த துர்காவோட தப்பு தானா அண்ணி?
உன்ன உன்ன அப்படியே
அண்ணி, அண்ணி,
ஏய் அசோக், கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாம எப்படி இப்படி எல்லாம் உன்னால பேச முடியுது? உன் மேல நான் அவ்வளவு மரியாதை வச்சிருந்தேன். ச்சே, ஆனா நீயும் மத்த ஆம்பளைங்க மாதிரி பொண்ணுங்கள ஒரு விளையாட்டு பொம்மையாதான் நீங்களா பாக்குறீங்க. பாவம் அந்த துர்கா, அவ ரொம்ப சந்தோஷமா நிம்மதியா இருந்தா. தேவையில்லாம அவளோட வாழ்க்கைக்குள்ள நீங்க புகுந்து இன்னைக்கு அவளோட வாழ்க்கையே குட்டி சவராக்கி நாசமாக்கிட்டீங்க.
அண்ணி, ப்ளீஸ் ப்ளீஸ் அண்ணி, மறுபடியும் மறுபடியும் என்னை பார்த்து அந்த வார்த்தையை சொல்லாதீங்க அண்ணி. நானும் இந்த கல்யாணத்தை தடுக்க கடைசி வரைக்கும் என்னென்னமோ ட்ரை பண்ணிட்டு இருந்தேன். ஆனா லாஸ்ட் நைட் அது எப்படி நடந்துச்சுன்னே எனக்கு ஒண்ணுமே புரியல அண்ணி.